இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் கோடீஸ்வர ராஜயோகம் அடிக்கும். யாருக்கெல்லாம் குபேரனாகும் யோகம் காத்திருக்கிறது பார்க்கலாமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி வெள்ளிக்கிழமை மார்கழி பதினேழாம் தேதி பிறக்கிறது. மேஷம் ராசியில் செவ்வாயும், ரிஷப ராசியில் ராகு சந்திரன், கடகம் ராசியிலும் விருச்சகம் ராசியிலும் கேது சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் புதன், மகரம் ராசியில் குரு சனி என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களின் சஞ்சாரத்தின்படி துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ராசிகளில் பிறந்த எந்த ராசிக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும், எந்த ராசிக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொடுக்கும் என்று பார்க்கலாம். துலாம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு உங்களுடைய ராசிக்கு கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் நான்காம் வீட்டில் குரு சனி, இரண்டாம் வீட்டில் கேது, எட்டாம் வீட்டில் ராகு என முக்கியமான கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. புத்தாண்டு தொடங்கியதிலிருந்தே உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த ஆண்டு வீடு மனை வாங்கும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து வாங்கலாம். சுகங்கள் அதிகம் நிறைந்த ஆண்டாக அமைந்துள்ளது. அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் வரலாம். பேச்சில் நிதானம் தேவை. சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். சக்தி பீடங்களுக்கு சென்று அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடலாம். விருச்சிகம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சக ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உங்களுடைய ராசிக்கு கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் மூன்றாம் வீட்டில் குரு சனி, ராசிக்குள் கேது, ஏழாம் வீட்டில் ராகு என கிரகங்கள் சஞ்சரிப்பதால் நிறைய ஆன்மீக பயணம் செய்யலாம். மன நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். உங்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கோவில கும்பாபிஷேகம் உள்ளிட்ட தெய்வீக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை சென்று வணங்குங்கள். அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். தனுஷ். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சனியும் குருவும் சஞ்சரிக்கின்றன. ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் கேது, ஆறாம் வீட்டில் ராகு என கிரகங்கள் சஞ்சாரம் உள்ளதால் ஜென்ம குரு ஜென்ம சனி விலகிவிட்டது. திருமணம் சுபகாரியங்கள் நடைபெறும். புதிய வேலை கிடைக்கும். பண வருமானம் அமோகமாக இருக்கும். சிக்கனமாக செலவு செய்யவும். நேரத்துக்கு எந்த செயலையும் சரியாக செய்யவும். பிறக்க போகும் புத்தாண்டு உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகிறது. மாணவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக இருக்கும். பெண்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமையும். விநாயக பெருமானை வழிபடவும்.
மகரம். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உங்களுடைய ராசிக்குள் குருவும் சனியும் சஞ்சரிக்கின்றன. ராசிக்கு லாபஸ்தானத்தில் கேதுவும் ஐந்தாம் வீட்டில் ராகுவும் சஞ்சரிக்கின்றன. இந்த புத்தாண்டில் உங்களுடைய ஜென்ம ராசியில் கிரகங்கள் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராசி அதிபதி ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். குரு சனி பார்வையும் சாதகமாகவே உள்ளது. மன நிம்மதிக்காக நீங்கள் சனி பகவானை வணங்கி விளக்கேற்றுங்கள். அம்மன் கோவில்களில் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. கும்பம். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் குருவும் சனியும் சஞ்சரிக்கின்றன. ராசிக்கு பத்தாம் வீட்டில் கேதுவும் நான்காம் வீட்டில் ராகுவும் சஞ்சரிக்கின்றன. விரயஸ்தானத்தில் கிரகங்கள் சஞ்சரிப்பதால் நிறைய வருமானமும் அதுபோல சுபவிரய செலவுகளும் ஏற்படும். வீடு சொத்துக்கள் வாங்கலாம். வீட்டில் சுபகாரியங்கள் அதிகம் நடைபெறும். நல்ல விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்யலாம். சிவ ஆலயங்களுக்கு சனிக்கிழமை சென்று வழிபடலாம். ராமேஸ்வரம் சென்று தீர்த்தமாடி வில்வ அர்ச்சனை செய்வது நல்லது. மீனம். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருவும் சனியும் சஞ்சரிக்கின்றன. ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் கேதுவும் மூன்றாம் வீட்டில் ராகுவும் சஞ்சரிக்கின்றன. கொரோனா காலத்திலும் கோடீஸ்வரன் ஆகும் யோகம் உங்களுக்கு கைகூடி வந்துள்ளது. நவ கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு நிறைய நன்மைகள் நடைபெறும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குபேரனாகும் யோகம் வந்துள்ளதால் வியாழக்கிழமைகளில் லட்சுமி குபேர பூஜை செய்வது மிகவும் நல்லது.